இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயத்தை அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்ந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை புரிந்து கொள்ள முடியும். இல்லை, இதை வெறும் வாய் வார்த்தையாக மட்டும்தான் கேட்டிருக்கின்றோம், இதற்கான உண்மைத்தன்மை அப்படிங்கிற மாதிரி ஆராய தோன்றினால் வேண்டுமானால் முயற்சி செய்து பாருங்கள். மன்னர்கள் கோவில் கட்டினார்கள், ஆலயம் எழுப்பினார்கள், இன்னும் மகான்கள் ஆலயம் எழுப்பியிருக்கிறார்கள், சித்த புருஷர்கள் எல்லாமே சிவலிங்கத்தை நிறுவியிருக்கிறார்கள். இதெல்லாமே நாம் அறிந்தது தான். நிறைய இடங்களில் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், சிவனை வழிபடுறதுக்கே பல கோடி ஜென்மங்களில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வாறு செய்திருந்தால் மட்டுமே நம்மால் சிவனை நினைக்க முடிகிறது, சிவனை வழிபட முடிகிறது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக உணர்ந்துக்கணும். அப்போ நிறைய புண்ணியங்கள் சேர்த்துட்டோம், அதனால் ஐயனோட நினைவு இந்த ஜென்மத்தில் நமக்கு வந்திருக்கு. சரி, வந்த நினைவு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா, அவரை இறுக பற்றி கொள்ள வேண்டும் என்ற நினைவா, வேண்டினால் தருவார் அதனால் வேண்டுகின்றேன் என்ற நினைவா, எல்லாமே அவர்தான் என்ற நினைவா, சர்வேஸ்வரா அப்படின்னா எல்லாத்தையும் மறந்துடக்கூடிய அளவிற்கான அந்த ஒரு தன்மையா அப்படிங்கிறதெல்லாம் அவரவருடைய கர்ம வினையை பொறுத்தது. இன்னொன்று, திருக்கூட்டத்தில் அடியாரா நம்ம சேரணும்னா முடியுமானா கிடையாது. அவரால் ஆட்கொள்ளப்பட்டால், அவரே அடியார் கூட்டத்தில் சேர்த்து கொண்டால் அந்த வாய்ப்பை பெறலாம். அப்போ சிவனடியாராவது அப்படிங்கிறது நாம முன்வந்து ஆவது கிடையாது. எந்த ஒரு க்ஷணத்தில் இறைவன் சிவபெருமான் ஒருவரை ஆட்கொள்கின்றாரோ, இவனை அடியானாக பெறுவதற்கு நான் மகிழ்கிறேன் அப்படின்ட்டு உங்களை அந்த அடியார் கூட்டத்தில் சேர்த்துக்கிட்டா தான் நம்ம சிவனடியாராகவே ஆக முடியும். அப்படிப்பட்ட அரும்பெரும் ஆற்றலை உடைய சிவபெருமான் எண்ணினால் ஒழிய நம்மால் சிவாலயங்களிலே ஒரு கற்களை கூட நகர்த்தி வைக்க முடியாது. இது சவால் என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் முயற்சி செய்து பாருங்கள். நிறைய சிவாலயங்கள் இன்றைய காலகட்டத்திலே நிறைய சிவாலயங்கள் திருப்பணிகள் நடைபெறுகின்றன. அந்த திருப்பணி நடைபெறுவதிலே முன்னால் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்தால் ரொம்ப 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 புண்ணியம் செய்தவர்களாக இருப்பார்கள். சிவபெருமான் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். அதில் ஒருவராக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இறையருளை முழுமையாக பெற்றவர்கள் நீங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ சில பேர்த்துக்கு பொருளை கொடுத்து உதவ முடியும். சில பேர் பணம் காசு அந்த மாதிரி நிறைய ஆலயங்களுக்கு திருப்பணிகளுக்கு கொடுப்பார்கள்.
சில பேர்கிட்ட இருக்கும், ஆனால் கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது. வித்தியாசம் இருக்குது. அந்த தன்மை அல்லது அந்த பணம் அவருக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இறைவன் முடிவு செய்திருப்பார். அதனால தான் கொடுக்கணும்னா நினப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு கொடுக்க மனசு வராது. ஆனால் சில பேர்கிட்ட இருக்கவே இருக்காது. தன்னிடம் இருக்கிற பொருளெல்லாம் விற்று பணமாக்கி கொண்டு போய் கொடுப்பாங்க. அது ஒரு வகை. காரணம், அவர்களை இறைவனுக்கு பிடித்து விட்டது. இப்போ இந்த ஆலயம் கட்டுறதுனால பக்தியை நிரூபணம் செய்து முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஆலயம் கட்டும்போது 100 ரூபாய் கொடுக்கறனால அவர்களுக்கு வந்துட்டு உயர்ந்த பக்தி அப்படின்னு எடுத்துக்கலாமான்னு கேட்டால் அதை வைத்து நாம் ஊர்ஜிதமாக சொல்ல முடியாவிட்டாலும் அதை கூட செய்ய முடியாமல் ஒருவர் இருக்கிறார் என்றால் இந்த இருவரில் ஒப்புமை அப்படிங்கும்போது இவரின் பக்தியானது உயர்ந்தது தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, இறைவனின் அருளை பெற்றவர், அதனாலே அந்த 100 ரூபாயை கூட அந்த இறை பணிக்காக அவரால் கொடுக்க முடிகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ பணம் மட்டும் கொடுத்தாதானா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்துருச்சுனாலே ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பணத்தை காட்டிலும் மேலும் அதிக ஆற்றல் உடையது, கொடுப்பனை உடையதுன்னா உடல் உழைப்பு அப்படின்னு சொல்கிறது. இந்த உழவார பணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இருக்கிறதுலையே சிறப்பான பணி. நம்ம இப்போ சொன்னோம்ல, திருப்பணிக்கு வந்துட்டு இறைவனோட கருணை இல்லாமல் திருப்பணி செய்ய முடியாதுன்னு. அதே போலத்தான் உழவார பணி அப்படிங்கிறது திருப்பணிக்கு ஈடானது. இன்னும் சொல்லப்போனால் அதனிலும் மேலானது அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்படி உழவார பணி செய்கிறீர்கள், உங்கள் உடல் உழைப்பை வந்துட்டு ஆலயத்திலே செலவிடுகிறீர்கள், அதை சுத்தம் செய்வதற்கு புனரமைக்கிறதுக்கு செலவிடுறீங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட அந்த அடியார் கூட்டமே சிவகணங்களாக இருக்கும். அந்த திருப்பணியில் ஈடுபடுகின்ற, உழவாரப் பணிகளில் ஈடுபடுகின்ற அடியார் கூட்டம் யார் அப்படின்னா சிவகணங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சாதாரண விஷயமல்ல. சிவகணங்கள் சிவனுக்கு சேவை செய்பவர்கள். இந்த பூலோகத்திலே சிவகணங்கள் மனிதர்களாக வந்து இங்கிருக்கின்ற சிவாலயங்களை எல்லாம் புனரமைக்கின்ற பணிகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களால் தொடர்ந்து சிவபெருமானை நினைக்க முடிகிறது, தொடர்ந்து சிவபெருமானை வழிபட முடிகிறது. எங்கெங்கெல்லாம் ஆலயங்கள் சிதைந்து கிடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் அந்த பராமரிப்பற்று கிடக்கிறதோ, எல்லா ஆலயங்களிலும் சென்று உழவார பணிகளை மேற்கொண்டு இன்னும் திருப்பணிகளை செய்து அவ்வாலயங்களையெல்லாம் வழிபாட்டிற்கு கொண்டு வருகிறார்கள் என்றால் அவ்வளவு ஆற்றல் படைத்தவர்கள் யாராக இருக்க முடியும் என்றால் சிவனடியார்கள். அந்த சிவனடியார்கள் யாராக இருப்பார்கள் என்று கேட்டால் சிவகணங்களாகவே இருப்பார்கள். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். சிவனடியார்கள் யார்? சிவகணங்கள், சிவனுக்கு சேவை செய்பவர்கள். அந்த சிவலோகத்தில் மட்டுமல்ல, இந்த பூலோகத்திலும் அவருக்கு சேவை செய்பவர்கள் தான் இந்த சிவனடியார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவர்கள் உள்ளத்தில் ஏதாவது ஏக்கம் இருக்குமா? எதிர்பார்ப்பு இருக்குமா? ஆசை இருக்குமா? இறைவா என்னை அப்படி வச்சுக்கோ இப்படி வச்சுக்கோண்டு போய் உழவார பணிகளை செய்வார்களா? எதுவுமே இருக்காது.
அவர்கள் மனதிலே என்ன இருக்காது? கோபம் இருக்காது, வஞ்சகம் இருக்காது, இது வேண்டும் அது வேண்டும் என்ற ஆசை இருக்காது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது. இறைவனே நீ மட்டும் போதும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், அதன் வாயிலாக அவர் குடியிருக்கின்ற இடங்களையெல்லாம் சுத்தம் செய்து, ஏன்னா சுத்தமான இடத்தில்தான் இறைவன் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கே சொல்லுவோம் இல்லையா, மனசு சுத்தமாக இருக்கணும். இறைவன் வந்துட்டு எல்லாத்துக்குள்ளே இருக்கிறார். எப்போ வெளிப்படுறார்? அந்த மனசு தெளிவாக சுத்தமாக இருக்கிற பட்சத்தில் இறைவன் வெளிப்படுகின்றார். அந்த மனசானது கலங்கிவிட்டால் இறைவன் உள்ளிருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. மனசு எப்படிப்பா கலங்கும்? மனம் எப்படி கலங்கமடையும்? மனதில் பொறாமை, வஞ்சனை, எதிர்பார்ப்பு, ஆசை, காமம், குரோதம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மதம் ஆச்சரியத்தோடு சேர்ந்து மனதை ஒரு குப்பை தொட்டி போல் ஆக்கிவிட்டீர்கள் என்றால் மனமானது கலங்கி விடுகிறது. அப்படியே தெளிந்த நீரோடை போல் இருப்பதற்கு பதிலாக கலங்கிய குட்டையாக மாறிவிடுகிறது. அந்த கலங்கிய குட்டையில் ஏதாச்சும் இருந்தால் வெளியே தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. தெளிந்த நீர், அப்படியே அமைதியாக சலனம் இல்லாமல் இருக்கின்ற நீரில் என்ன தெரியும்? உள்ள ஒரு ரூபா காசு இருந்தாலும் தெரியும், உள்ள கண்ணாடி கல் இருந்தாலும் தெரியும், சாதாரண கல் இருந்தாலும் தெரியும். அப்படிங்கும் போது அருப்பெரும் ஆற்றலாம் அந்த ஜோதியை சலனமில்லாத மனதிலே காண முடியும் என்றால் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்படிப்பட்ட தன்மையுடையவர்கள் தான் யார் அப்படின்னா சிவனடியார்கள். எதுவுமே வேண்டாம். இந்த உழவாரப்பணியின் காரணமாக என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சனா கிடையாது. என் சந்ததிகள் படிப்படியாக வளரும் என்று நினைத்தோமா கிடையாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சிவகணங்களாக இருக்கின்ற நாம் சிவபெருமானுக்கு செய்கின்ற சேவை அது. ஆலயங்களை புனரமைப்பது, ஆலயங்களில் உழவாரப்பணிகளை செய்வது. ஐயா, ஆலயங்களிலே உழவாரப்பணி செய்கின்றவர்கள் ஆலய திருப்பணி செய்கின்ற சிவகணங்களின் பாதம் தொட்டு வணங்கிக் கொள்கின்றேன். ரொம்ப நெகிழ்ச்சியா அல்லது ஒரு மன உருக்கத்துடன் சொல்ல வேண்டும் அப்படின்னாலும், அந்த திருப்பணிகளிலே ஈடுபடுகின்றவர்கள் அனைவரும் சிவபெருமானுக்கு நெருக்கமாக ஆகிவிட்டீர்கள். சிவபெருமானுக்கு நெருக்கமானவர்களாக ஆகிவிட்டீர்கள். இன்னும் நிறைய சிவத்தொண்டர்கள், சிவனடியார்கள், சிவகணங்கள் அந்த பணிகளை மேற்கொண்டு செய்வதற்கும் உங்கள் வழியில் அதை தொடர்ந்து செய்வதற்கும் தயாராக இருக்கிறார்கள். அந்த சிவகணங்கள் பூதகணங்களாக இந்த பூமிக்கு வந்து கொண்டேதான் இருப்பார்கள். இவ்வாலயங்களையெல்லாம் மீட்டெடுத்து அகிலமாளும் அரசன், அகிலமாளும் வேந்தன், இன்னும் சொல்லப்போனால் பிரபஞ்ச நாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சர்வேஸ்வரன் ஈஸ்வரனின் ஆலயங்களை எல்லாம் புனரமைத்து காலம் காலத்திற்கும் இந்த பெயர் சைவம் தழைத்துவங்க அவர்கள் பாடுபடுவார்கள், பாடுபட வேண்டும் என்று எல்லாமல் அந்த ஈஸ்வரனை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
கடவுளை வழிபடுறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அவரை வழிபடணும் அப்படிங்கும்போது எண்ணற்ற தடைகள், நிறைய பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆரம்ப காலகட்டத்திலே வரும். அதுலேயும் சிவபெருமானை வழிபட வேண்டும் என்றால் வராத இடைஞ்சல்களே இருக்காது. எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம வந்தாகணும். இப்போ நிறைய கஷ்டம் வருது, நிறைய துன்பம் வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையாலுமே வந்துட்டு துன்பமும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை மனதில் எப்பொழுதுமே ஜபித்து கொண்டிருப்பவர்களுக்கு துன்பமும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில பிரச்சனை வந்து நம்மால் தான் வருகிறது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை ஒரு வெளிச்சமாக இருக்கும். இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை உண்டாக்குறாங்களா வழிபாட்டில் அப்படின்னா கிடையாது. அவங்க என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோ அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளேயே நிறைய போட்டு புழுங்கிக்கிட்டு நம்மளை நம்ம ஒரு விதமாக கற்பனை செய்து கொள்வதன் காரணமாகத்தான் நம் வழிபாட்டிற்கு தடை வருகிறது, இன்னல்கள் வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் நம் மனதிலே தோன்றிவிடுகிறது. அதனை தொடர்ந்து நாம் கஷ்டப்படுகின்றோம், துன்பப்படுகின்றோம் என்ற எண்ணத்திற்கு ஆட்பட்டு விடுகின்றோம். உண்மையாகவே சொல்ல போனால் இந்த நவ கிரகங்களும் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், பஞ்சபூதங்களும் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், பஞ்சாட்சர மந்திரத்தை மனதில் நிறுத்தி ஜபித்துக் கொண்டே இருக்கும் பொழுது அந்த நவகிரகங்களும் சரி, இந்த பஞ்சபூதங்களும் சரி, உங்களுக்கு இட்ட கட்டளை, நீங்கள் இட்ட கட்டளை ஏற்று நடத்துவார்கள். ரொம்ப ஒரு உணர்வு பூர்வமான அனுபவபூர்வமான உண்மை அப்படின்னே நம்ம சொல்லலாம். எந்த கிரகமாயினும் சரி, அது ஈசனுக்கு அடிபணிந்ததுதான். பஞ்சபூதங்களாயினும் சரி, அதற்கு தலைவன் நாம் பரமேஸ்வரன் மட்டும்தான். அப்படிங்கும் போது எந்த இடத்துல துன்பம் வந்தாலும் சரி, பஞ்சபூதங்களே உங்களை எதிர்த்து நின்றாலும் சரி, நவகிரகங்கள் உங்களுக்கு எதிராக நின்றாலும் சரி, பரமேஸ்வரனின் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்னால் போதும், உங்கள் கட்டளையை நிறைவேற்றக்கூடியவர்களாக அந்த நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இருப்பார்கள் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே கொள்ள தேவையில்லை. உங்களுக்குள்ள உயிரா இருக்கிறது சிவன். அதுதான் இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. சிவனை அங்கெங்கெல்லாம் தேட வேண்டாம். உங்களுக்குள்ள உயிரா இருக்கிறது யாரு அப்படின்னா சிவபெருமான். எந்தவித கஷ்டங்கள் வந்தாலும், எல்லாத்தையும் மீறி உங்களுக்கு துன்பம் வந்தாலும் சரி, உன்னுள் உயிராக இருக்கின்ற இறைவனை, ஈசனை மனதில் நினைத்து கொண்டால் போதும், கை கொடுத்தி தூக்கி விட்டுருவார். அந்த நிலைமையிலிருந்து உங்களை மெதுவா அழகா வெளியே கொண்டு வந்துருவார். எப்படி அங்கிருந்து நம்ம வெளியே வந்தோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. ஆனா அந்த இன்னல், இடைஞ்சல், கஷ்டம் எல்லாத்திலிருந்து நம்ம அழகா வெளியே வந்திருப்போம். அது ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது கடவுள் வழிபாட்டால் மட்டும் சாதிக்க முடிஞ்சது. இந்த உலகத்துல ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னே தெரியாத சில விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். நம்ம உடல்ல ஓடக்கூடிய ரத்தமாக இருக்கட்டும், நாம் விடக்கூடிய மூச்சாக இருக்கட்டும், நரம்புகள் இயக்கமாக இருக்கட்டும், மூளை இயக்கமாக இருக்கட்டும், எதுவும் நம்மை கேட்டுவிட்டாலும் நடைபெறுவதில்லை. அது அதற்கு இட்ட கட்டளை போல அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கின்றது.
அப்படி நடந்து கொண்டே இருக்கின்ற சில விஷயங்களிலே நாம் கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும் என்றால் அந்த பரமேஸ்வரனின் அந்த அருள் நமக்கு தேவை. கண்டிப்பா அதை நம்ம கண் பார்வையில கொண்டு வர முடியும். நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இப்ப நம்ம சொன்ன எல்லா விஷயத்தையும் கொண்டு வரலாம். ஆனா அதற்கு இந்த இறைவனின் ஆசி அப்படிங்கிறது கண்டிப்பா தேவை. இப்ப இறைவனை உணர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு வருகிறது என்றாலும் அந்த உணர்வையும் கொடுத்தது யாராகத்தான் இருப்பார் என்றால் சிவபெருமானாகத்தான் இருப்பார். சிவனை பத்தி நீ நினைக்கணும் அப்படின்னாலே அதற்கான அந்த எண்ணத்தை உண்டாக்குவது சிவபெருமானாகத்தான் இருக்கின்றார். சிவனை வணங்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது அப்படின்னா அந்த வணங்க வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்கு கொடுத்தது சிவனாகத்தான் இருப்பார். இல்லை என்றால் நீ அந்த அரும்பெரும் சக்தியை பற்றி யோசிக்கவே மாட்டாய். அதை யோசிக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வரவே வராது. ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய பேர்த்த பார்க்கிறோம்ல, எத்தனை பேர் சிவபெருமானை வழிபடுறாங்க அப்படின்னா எண்ணிலடங்கா பேர் வழிபட்டாலும் கூட அத்தனை பேத்துக்கும் கிடைத்த அரும்பெரும் வாக்கியம் அப்படின்னா அது வழிபடுதல். அந்த வழிபடுதல் அந்த விஷயத்தை நமக்கு கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தா சிவனாகத்தான் இருப்பார். அதை தான் சொல்றது, ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்குங்க. உன்னுள் உயிராக இருப்பவர் இந்த பிரபஞ்சத்தையும் தாண்டி அதை இயக்கக்கூடிய பேராற்றலாக இருக்கின்றார். அந்த உன்னுள் இருக்கக்கூடிய அந்த உயிராக விளங்கக்கூடிய அரும்பெரும் சக்தியாம் சிவபெருமானை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டாலே அது சிவபெருமான் காட்டிய கருணை பார்வை உங்கள் மீது. உங்கள் மீது இறைவன் காட்டிய கருணை பார்வையின் காரணமாகத்தான் உன்னுள் இருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வந்திருக்கிறது. அப்படிங்கும்போது அவர் எவ்வளவு பெரிய கருணை ஆளராக இருக்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. தினம் தினம் நன்றி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் அற்புதமாக கழிகிறது. ஒவ்வொரு நாளும் அற்புதமானதாக நமக்கு வடிவமைத்து தந்திருக்கின்றார். ஆனால் அதுல தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்களை வைத்துக் கொள்ளும் பொழுது நாமே அந்த வாழ்க்கையை சூனியமாக்கி கொள்கின்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா தினம் தினம் வாழும் வாழ்க்கை இறைவனை மட்டுமே நினைத்து இந்த உலகத்தில் இந்த ஒரு அற்புத நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒவ்வொன்றையும் அனுபவித்து நாம் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த உயிரையும் உடலையும் கொடுத்திருக்கின்றார். அப்படிங்கும் போது பிறருக்கு அன்பு செய்து அதன் வாயிலாக இறைவனை கண்டு உண்மையாகவே இன்பம் எது என்று உணர்ந்து அதன்படி வாழ வேண்டும் என்ற அந்த உத்வேகத்தை நமக்குள் ஏற்படுத்தி கொண்டோமேயானால் இந்த வாழ்க்கையானது இன்பமயமானதாக இருக்கும். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை தெளிவாக வச்சுக்கணும். மனசுல எந்த அளவுக்கு எண்ண குவியல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்மால் தெய்வ வழிபாட்டிலே ஈடுபட முடியாது. அந்த எண்ணங்களும் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத எண்ணங்களாக இருக்கிறது, ரொம்ப மாயையோடு கலந்த எண்ணங்களாக இருக்கிறது, பிறரை வஞ்சனை தீர்ப்பதாக இருக்கிறது அப்படின்னா அவங்களால தெய்வ வழிபாட்டில் சுத்தமாக ஈடுபட முடியாது. ஏன்னா எப்போவுமே அந்த குரூரம் அப்படிங்கிறது அவங்க மனசில் சூழ்ந்திருக்குமே தவிர ஒரு தெளிவு அப்படிங்கிறது, ஒரு நல்ல மனது அப்படிங்கிறது இல்லாததுனால தெய்வத்தை உணர்வதற்கோ தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவதற்கோ அவர்களுக்கு அந்த ஒரு தார்மீகம் இருப்பதில்லை. அதை பற்றி உணர வேண்டும் என்ற அக்கறையும் இருப்பதில்லை.
எந்த ஒரு மனமானது குப்பைகளற்று இருக்கிறதோ, குப்பைகளற்றுனா என்ன, நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த எண்ணங்கள், தீய எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் தூய்மையாக இருக்கிறதோ அப்போதே அந்த இடம் இறைவன் குடியேற ஏற்ற இடமாக மாறுகிறது. இறைவன் அங்கு வந்து அருள்பாலிக்கிறார், சிவபெருமான் அங்கு எழுந்தருள்கிறார். இல்லை, என் மனசு குரூரமாக தான் இருக்குது, நிறைய தீய விஷயங்களவாக எண்ணுகிறது, அதிலிருந்து நான் வெளிவரணும்னு நினைக்கிறேன். எப்பவுமே தீய எண்ணங்கள் மேலோங்கும் பொழுது ஒரே ஒரு நிமிடம் அப்படியே சாந்தமாகி உங்களோட கட்டுப்பாடு உங்களுக்குள்ள வரணும். அப்படி வந்ததுக்கு அப்புறமா இறைவனோட திருமந்திரத்தை மட்டும் சொல்லுங்க, அவருடைய திருநாமத்தை மட்டும் ஒரு 18 முறை 108 முறைன்னு சொல்லுங்க. அது அப்படியே அந்த தீய எண்ணங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி தெய்வ அந்த எண்ணத்தை வந்து மேலோங்க செய்யும். அது ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் அதில் தான் தடுமாறுறாங்க. காமம், குரோதம், கோபம், லோபம், மதம், ஆச்சரியம் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய அந்த அவஸ்தைகள் எல்லாம் நம்மை போட்டு சித்திரவதை செய்யும் பொழுது அதற்கு இடம் கொடுத்து விட்டோம் என்றால் நம் மனிதமானது அழிந்து விடுகிறது. அந்த கோபம், அந்த மதம், ஆச்சரியம் அல்லது காமம் இதெல்லாம் மேலோங்கும் பொழுது கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு பஞ்சாட்சர மந்திரத்தையோ அல்லது இறைவனின் திருமந்திரத்தையோ நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக அது ஒரு கட்டுக்குள் வரும். நீங்கள் எல்லை மீற மாட்டீர்கள். அந்த கோபத்தை தாண்டி இறையருள் அப்படிங்கிறது நமக்கு கிடைப்பதினால் ரொம்ப அமைதியான வாழ்க்கையானது அங்கே உங்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எப்பவுமே கொடுத்து பழகுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியம், எப்பவுமே கொடுத்து பழக வேண்டும் அப்படின்னு சொல்லப்படும். இப்போ நிறைய பேர் அந்த இலவசம் வாங்குறதுல காட்டுற ஆர்வம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப தர்ம சங்கடமாக தான் இருக்கும். ஏற்பவன் எப்பொழுதும் ஏழையாகவே தான் இருப்பான். தன் மனதிலே அவனுக்கு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து கிடைக்க போவதே இல்லை. எப்பொழுதுமே பிறர் கொடுப்பார் நாம் வாங்குவார் அப்படின்னு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் பிச்சை ஏற்கக்கூடியவர்களாக ஏழைகளாகவே அவர்கள் இருக்கிறார்கள். தன்னிடம் ஒன்றுமே இல்லை என்ற போதிலும் கூட பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அப்படின்னா பொருள் அளவில் அவர்கள் ஏழையாக இருந்தாலும் மனதளவிலே, மனதில் ஏற்படக்கூடிய சந்தோஷத்தின் அளவிலே, இறைவனின் அருள் கிடைப்பதிலே அவர்கள் பணக்காரர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சித்பவானந்தர் ஐயா ரொம்ப தெளிவாக குறிப்பிடுவாங்க. அப்பதான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், பிறருக்கு கொடுக்கும் மனது வேண்டும், அளவறிந்து கொடுக்கணும், இல்லைன்னா சொல்ல இருந்தாலும் எல்லாம் தனக்குரியது அப்படிங்கிற ஒரு அந்த மாயை அதிலிருந்து வெளிவராத வரை நம்மால் எதுவுமே பெரிதாக ஒரு நிம்மதி கொள்ள முடியாது, வாழ்க்கையிலே நிம்மதி கொள்ள முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ நல்லது நினைக்கிறீங்க அப்படின்னாலே, நல்லது நினச்சிட்டிங்கனாலே அது தெய்வத்தை வழிபட்டதற்கு சமம். எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, இன்னைக்கு இருக்க இணையதள சூழலில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு உணவுக்கு இல்லாதவர்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எல்லாம் தன்னை மேலோனாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த இடத்திலே அதை படம் பிடித்து நிறைய இப்போ காட்டுபவர்கள் உண்டு. அவர்கள் நியாயப்படுத்துவார்கள், என்னை பார்த்து பிறர் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது. அதுவும் ஒரு வகையில் மேலான எண்ணம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் அந்த உயிரின் பசியை மட்டும் போக்கக்கூடிய தன்மை பெற்றவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த இடத்துல ஒரு ஆடம்பரம் இல்லாமல் ஒரு அமைதியான முறையிலே நீங்கள் சிவ சேவை செய்வதாக நினைத்து கொண்டு ஒரு உயிரின் பசியை போக்குகிறீர்கள் அல்லது அந்த உயிரின் இன்னலை போக்குகிறீர்கள் அப்படின்னா அதை விட சிறந்த சிவ வழிபாடு அப்படிங்கிறது இந்த உலகத்துல வேறு எதுவுமே கிடையாது. உணவு, உடை, உறைவிடம், இது பொதுவாகவே சொல்லுவாங்க ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவைங்கிறது. அதுல முதலாவதா இருக்கிறது உணவு. அந்த உணவு அப்படிங்கிறது அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. ஆனால் நம்மளுடைய பேராசையின் காரணமாக ஒரே இடத்துல செல்வம் தங்கிவிட்டதின் காரணமாக நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த உணவை எடுத்துக்கொள்வதற்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உதவுவதற்குத்தான் நல்ல மனம் படைத்த உங்களைப் போல நபர்களை இறைவன் படைத்திருக்கிறார். இல்லை என்று கூறாது கொடுத்து பழகக்கூடிய மனமானதை இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதுலேயும் குறிப்பா நாம் செய்வதை பிறர் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த எண்ணாமல் தான் செய்வது தனக்கு தெரிந்தால் போதும் என்ற எண்ணத்திலே கொடை வழங்குபவர்கள், அன்னம் வழங்குபவர்கள், இவர்களெல்லாம் ஏராளம் ஏராளம். இந்த உலகத்திலே சிவபெருமான் அருள் பெற்றவர்கள் அவர்கள் எல்லாம். அப்படி வந்துட்டு வாழ்க்கையானது உங்களுக்கு அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கும் போது நீங்கள்லாம் கொடுப்பனசாலிகள். சொல்லப்போனால் நீங்கள்லாம் உயர்ந்த ஸ்தானத்திலே அமர்வதற்கான உரிமையை பெற்றவர்கள். அதை எந்த காலத்திலும் வந்துட்டு விட்டு விடாதீர்கள். அந்த குணமானது இறைவனால் கொடுக்கப்பட்டது. உங்களிலிருந்து அது யாராலும் பிரிக்க முடியாது. மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் சக ஜீவராசிகளின் பசியை போக்கக்கூடிய தன்மை பெற்றவர்களும் இந்த பூவுலகத்திலே நிறைய பேர் உண்டு. அவர்களெல்லாம் மற்ற உயிர்கள் துன்பப்படுவதை பார்த்தால் பதறிவிடுகிறார்கள். மற்ற ஜீவராசிகள் உணவில்லாமல் தவிப்பதை பார்த்தால் தன் உயிரையே நீற்று விடுவார்கள் போல் இருக்கிறது. அதுதான் அந்த இடத்துல பெரிய ஆச்சரியமானது. தன்னை போல் ஒரு மனிதன் பசியில் இருக்கிறான் என்றால் அவன் வேதனையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் காக்கை குருவிக்கும் கருணை செய்கின்ற உள்ளத்தை இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நாய் நரிகளுக்கும் உதவி செய்கின்ற அந்த பெரிய கருணையை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அப்படிங்கும் போதெல்லாம் அதெல்லாம் மிகப்பெரிய வரம் ஐயா, அதெல்லாம் மிகப்பெரிய வரம், கிடைத்தற்கு அரிய வரம். அதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் நமக்கு இறைவன் வந்து பெருசாக அதை கொடுக்கல இதை கொடுக்கல, அதை கொடுத்திருந்தா நான் செஞ்சிருப்பேன். முதல்ல உன்கிட்ட இருக்கிறதுல ஒரு பகுதியை வந்து கொடுத்து பழக வேண்டும். நீ அதற்கு தகுதியானவன் தான் என்று எப்பொழுது இறைவனுக்கு நீ உணர்த்துகிறாயோ அப்பொழுது நீ வேண்டாமலே உனக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் இறைவன் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். நீ முதலில் கொடுத்து பழக வேண்டும். இறைவன் கொடுத்தால் நான் கொடுக்கிறேன் அப்படிங்கிறது அன்பல்ல.
அவர் கொடுக்கிறார் கொடுக்கல அதெல்லாம் வேற விஷயம். என்னிடம் என்ன இருக்கிறதோ அதில் ஒரு பகுதியை நான் சக ஜீவராசிகளுக்கு அல்லது பிற ஜீவராசிகளுக்கு நான் கொடுக்கின்றேன் அப்படிங்கும் போது அந்த இடத்திலே அன்பானது மேலோங்கும். அப்படி மேலோங்குகின்ற அன்பானது உண்மையானதாக எப்பொழுதுமே நிரந்தரமானதாக இருக்கிறது. அப்படி ஒரு கொடுப்பனையானது உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னா அதை தயவு செய்து அந்த குணத்தை மாற்றிக்கொள்ளாதீர்கள், விட்டு விடாதீர்கள். ஏன்னா அந்த உயிரினங்கள் வாழ்த்தும் என்றெல்லாம் இல்லை, பசி போக்குவது இறைவனின் கடமை. அந்த பசியை போக்கக்கூடிய அந்த கருணை பெற்ற இறைவன் உங்கள் மூலமாக அதை செய்கின்றார் அப்படிங்கும் போது நீங்க இறைவனுக்கு எவ்வளவு நெருக்கமானவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லையே, எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்தருக்குல்ல. எவ்வளோ கோடி கோடியாக பணம் வச்சிருந்தாலும் ஒரு 50 ரூபாய்க்கு ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி தரதுக்கு மனசு இல்லாதவங்க இருக்கிற இந்த உலகத்தில் தனக்கு கூலி 200 ரூபாய் கிடைச்சாலும் அதில் ஒரு 10 ரூபாய்க்கு மற்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரணும்னு நினைக்கிற அந்த மனது இருக்கிறது அல்லவா, அது இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அது நம்ம இறைவனோட மந்திரத்தை அல்லது பெயரை எப்படி வேணாலும் வச்சு கும்பிடலாம், அது எல்லாம் சென்றிடைகின்ற இடம் அந்த பரமாத்மாவாகத்தான் இருப்பார். அப்படிப்பட்ட இறைவனின் பெரும் கருணையை நீங்கள் பெற்றவராக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையானது எப்போதும் மனதளவிலே இன்பமானதாகத்தான் இருக்கும். சிவபெருமான் அதற்கு துணையிருந்து உங்களுக்கு வழி நடத்துவார் அப்படிங்கிறத எந்த விதத்திலையும் மறந்துடாதீர்கள் நண்பர்களே. ஓம் நம சிவாய.